Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil நண்பர்கள் அனைவருக்கும், தனுசு ராசி அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான திங்கட்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமாக இருக்கீங்களா? உங்களது ஆரோக்கியத்தை எங்களுக்கு கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் தெரியப்படுத்தலாங்க. நாங்கள் நலமாக இருக்கிறோம். இந்த வீடியோவில் நமது தனுசு ராசிக்கு உண்டான பொதுவான ராசி பலன்களை கிரக நிலைகளின் அடிப்படையில் நாம் இங்கே காணலாங்க. இதன் மூலமாக உங்களது பொதுவான உங்களது ராசிக்கு உண்டான காதல் வாழ்க்கை, வியாபாரம், அலுவலக பணிகள், உத்தியோகம், குடும்ப வாழ்க்கை அனைத்தும் எப்படி அமையும் என்பதை நீங்கள் தெரிந்து கொள்ளலாம். உங்களது தனிப்பட்ட ஜாதகத்தின் அடிப்படையில் மட்டும்தாங்க 100% பலன்களை வழங்க முடியும். இது பொதுவான ராசி பலன்கள் மட்டுமே. உங்களின் ஜோதிட ரீதியான சந்தேகங்கள் மற்றும் எங்களுடன் கலந்துரையாடுவதற்கு கீழே டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் நாங்கள் டெலிகிராம் லிங்க் கொடுத்திருக்கிறோம். அதை பயன்படுத்தி எங்களது டெலிகிராம் கணக்குடன் இணைந்து கொண்டு எங்களுடன் உங்களது உறவை பராமரித்துக் கொள்ள, நல்ல ஒரு கலந்துரையாடல் ஏற்படுத்திக் கொள்ள வாய்ப்புகளை நீங்கள் ஏற்படுத்தி தருமாறு கேட்டுக்கொள்கிறேன். டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் இருக்கக்கூடிய லிங்கை கிளிக் பண்ணி டெலிகிராமில் ஜாயின் பண்ணிக்கோங்க. நமது சேனல் பார்த்தீங்கன்னா தடைபடக்கூடிய வாய்ப்பு இருப்பதாக எனக்கு தெரிய வருதுங்க. அதனால அனைத்து 12 ராசிகளுக்கும் உண்டான பொதுவான பலன்களை பேக்கப் சேனலாக நமது இன்னொரு சேனலான ஜெயசூர்யா என்ற பெயருடைய சேனலில் ஒரே வீடியோவாக அனைத்து 12 ராசிகளுக்கும் உண்டான ராசி பலன்களை அந்த வீடியோவில் நாங்கள் தொகுத்து வழங்கி அந்த ஜெயசூர்யாங்கிற அந்த சேனலில் நாங்கள் வழங்கி வருகிறோம். அந்த ஜெயசூர்யா சேனலின் லிங்க் கீழே டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் கொடுத்துள்ளோம். அதில் இணைந்து கொள்ளுங்கள். இது ஒரு பேக்கப் சேனல் தான். ஆனாலும் நமது இந்த தனுசு டுடே ராசிபலன் சேனலிலும் வழக்கமான வீடியோக்கள் வெளிவரும். எனவே தொடர்ந்து இணைந்திருங்கள். இன்றைய தினம் 2024ஆம் வருடங்க ஜூலை மாதம் முதல் தேதி திங்கட்கிழமை, தமிழ் வருடத்துல குரோதி வருடம் ஆனி மாதம் 17ஆம் நாள், ஆங்கில மாதம் ஜூலை மாத பிறப்பு தினங்க இன்றைய தினம். இன்றைக்கு நம்ம தனுசு ராசி அன்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது, ராசிக்கு 5ஆம் இடத்துல 5 குடையவன் ஆட்சி பலம் பெற்றுள்ள ஒரு நல்ல சூழ்நிலை ஏற்பட்டுள்ளதுங்க. ராசி அதிபதி 6ஆம் இடத்தில் மறைவு பெற்றிருக்கிறார். இருந்தாலும் அது 10ஆம் இடமான தொழில் ஸ்தானத்தை பார்த்து கொண்டு இருப்பது நல்ல யோகமான ஒரு அமைப்பு நண்பர்களே. ஸோ இது மாதிரியான அமைப்புகள் காரணமாகவும் மற்றும் உங்களின் அந்த வேகமான துரிதமான செயல்பாடுகளின் காரணமாகவும் உங்களுக்கு நீண்ட காலமாக இருக்கக்கூடிய தீர்க்கப்படாத பிரச்சனைகள்லாம் இப்பொழுது எளிதாக தீர்க்கக்கூடிய ஒரு நாளாக இன்றைய தினம் உங்களுக்கு அமையக்கூடிய யோகம் இருக்குங்க. இன்றைய தினம் உங்களது வருமானம் உயர்வு குறித்த முயற்சிகள் கண்டிப்பாக அதிகரிக்கும். மனதளவில் திருப்தியான ஒரு நாளாக இன்னைக்கு நீங்க அமைப்பெறுவீங்க. வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு சிறப்பான வியாபார முன்னேற்றம் உங்களுக்கு இருக்குங்க. வியாபார ரீதியாக பயணங்களுக்கான வாய்ப்புகள் கிடைத்தா அதை மிஸ் பண்ணாம அட்டன் பண்ணுங்க. வியாபார முன்னேற்றம் இன்னைக்கு வேற லெவலில் கூடக்கூடிய யோகம் இருக்குங்க. உங்களுக்கும் வளர்ச்சி அதிகரிக்கும். எனவே உங்களுக்கு சந்தோஷமான நல்ல ஒரு சூழ்நிலை வியாபாரிகளுக்கு அமையுதுங்க. புதிதாக நிறைய கான்ட்ராக்ட்ல நீங்க சைன் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் இன்றைய தினம் வியாபார ரீதியாக உங்களுக்கு வந்து சேரும். அலுவலக பணியில் இருக்கக்கூடிய உத்தியோகஸ்தர்களுக்கு இன்னைக்கு எப்படி இருக்குன்னு பாத்தீங்கன்னா, நல்ல மதிப்பான சூழல் உங்க அலுவலக பணியில இன்னைக்கு உங்களுக்கு இருக்குங்க. நல்ல முன்னேற்றம் உங்களது உத்தியோகத்துல இன்னைக்கு ஏற்படும். உத்தியோகத்துல புதிய பதவிகள் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. கிடைக்கக்கூடிய கூடுதல் பொறுப்புகளை நீங்க சந்தோஷமாக ஏற்றுக்கொள்ளுங்கள். உங்க நண்பர்கள் வழியில உங்களுக்கு நிறைய ஆதாயம் கூடக்கூடிய ஒரு நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமையும். கூட இருக்கக்கூடிய நண்பர்கள், உறவினர்கள், சொந்த பந்தங்கள் பற்றிய உண்மையான சுயரூபம் என்னங்கிறது நீங்க புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு நாளாக இன்னைக்கு அமையலாங்க. நீங்கள் பணம் சேமிக்கக்கூடிய திறமையை உங்களது குடும்ப வீட்டு பெரியோர்களிடம் கற்றுக்கொள்ள இந்த தினம் வாய்ப்புகள் உள்ளது.
அந்த மாதிரி வாய்ப்புகளை பயன்படுத்தி கொண்டால் உங்க வாழ்க்கையில அடிப்படை நிலையிலிருந்து நீங்க நல்ல முன்னேற்றத்தை கண்டிப்பாக பெற முடியும். அந்த மாதிரி மதிப்புமிக்க நல்ல ஆலோசனைகள் உங்க வீட்டு குடும்ப உறுப்பினர்களுடன் நீங்க பேசும்போது இன்னைக்கு வந்து சேரும் நண்பர்களே. காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்களது மனக்குறந்த காதலருடனான காதல் உறவுல இன்றைய தினம் நீங்க உங்க காதலர் எங்கேயாவது போகாத இடத்துக்கு போகலான்ட்டு சொல்லி கூப்பிட்டா நீங்க கண்டிப்பாக மறுப்பு தெரிவிக்க வேண்டாம். இது வரைக்கும் சுத்தி பார்க்காத இடங்களுக்கு நீங்க இப்போ போயிட்டு வரலாங்க. காதல் வாழ்க்கை இன்றைய தினம் உங்களுக்கு வசந்த காலமாக நல்ல ஒரு பரவசமான ரொமான்ஸ் உணர்வுகளை வழங்குவதாக அமையக்கூடிய யோகம் இருக்குங்க. திருமணமானவர்களுக்கு உங்க வாழ்க்கை துணையுடன் நீங்க அதிகமான இன்பத்தை அதிகரித்துக் கொள்ளக்கூடிய ஒரு நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமையக்கூடிய யோகம் இருக்கிறதுனால அதிகமான நேரத்தை உங்களது மனம் குறைந்த வாழ்க்கை துணையுடன் நீங்கள் ஸ்பெண்ட் பண்ணுங்க. இந்த தினம் சிறப்பான ஒரு நாளாக கண்டிப்பா உங்களுக்கு அமைங்க. மகிழ்ச்சியாக இருப்பீங்க. நண்பர்களே, இது வரைக்கும் நம்ம தனுசு டுடே ராசிபலன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக தான் நீங்க இருக்கிறீங்கன்னா இப்போயே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காம பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க. அப்பதான் புது வீடியோக்கள் உங்க மொபைல் தேடி ராசி பலன்கள் வந்து வந்துகிட்டே இருக்குங்க. மேலும் கீழே டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் டெலிகிராம் லிங்க் வந்து கொடுத்துருக்கிறேன். ஸோ நம்ம டெலிகிராமில் ஜாயின் பண்ணிட்டு எங்களுடன் நீங்கள் கலந்துரையாடலாம். உங்களது பொன்னான கருத்துக்களை தெரிவிக்கலாங்க. நம்ம பேக்கப் சேனலான ஜெயசூர்யா rasi palangal சேனலுக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு சந்ததராக மாறிவிடும்படி கேட்டுக்கொள்கிறேன். இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறம் என்னவாக இருக்கும்னு பார்க்கும்போது இன்னைக்கு நீங்கள் டார்க் ப்ளூ கலரை பயன்படுத்தலாங்க. மேலும் நம்பர் 6 இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்ணாக அமைகிறது. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நம்ம தனுசு ராசி நண்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் மூலம் நட்சத்திர நண்பர்களாக இருக்கீங்களோ நீங்க உங்களுடைய வருமானம் எப்படி எப்படியெல்லாம் வரணுங்கிற வருமானத்தை வந்து உயர்த்துவதற்கான வழிமுறைகளை தேடிட்டு இருக்கீங்க அப்படின்னா இன்னைக்கு அதற்கான முயற்சிகள் நிறைய செய்யலாங்க. உங்களுடைய முயற்சி இயல்பாகவே அதிகரிக்கும். அது உங்களுக்கு நல்ல வெற்றிகளை பெற்றுத் தருவதாக அமையும். உங்களுக்கு நெருக்கமான நண்பர்கள் மற்றும் குடும்ப உறுப்பினர்கள், சக ஊழியர்கள், உத்தியோக பணியில் இருக்கக்கூடிய நண்பர்கள் என அனைவரிடமும் இன்றைய தினம் உங்களுடைய புரிதல் வந்து இன்னைக்கு வேற லெவலில் சிறப்பாக அமையக்கூடிய யோகம் இருக்குங்க. பூராடம் நட்சத்திர நண்பர்களுக்கு பயணங்களை நீங்க தவிர்க்க வேண்டாங்க. ஏன்னா பயணங்கள் மூலமாக உங்களுக்கு சந்தோஷம் பெருகக்கூடிய நல்ல அதிர்ஷ்டகரமான சூழ்நிலை இருக்கிறது. வியாபார ரீதியாக புதிய ஒப்பந்தங்கள் நிறைய வந்து சேரக்கூடிய அதிர்ஷ்டம் உங்களுக்கு இருக்கிறதுனால நீங்கள் வியாபாரத்துல கொஞ்சம் கூடுதல் கவனம் செலுத்துங்கள். வியாபார ரீதியாக நல்ல முன்னேற்றத்தை கண்டிப்பாக நீங்க அடைய முடியுங்க. உத்திராடம் நட்சத்திர நண்பர்களுக்கு நன்மைகள் வெவ்வேறு வகையில் கிடைக்கக்கூடிய ஒரு நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமையும். பெரும்பாலான விஷயங்கள் பார்த்தீங்கன்னா திருப்தி வேற லெவலில் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய யோகம் இருக்கிறதுனால இன்னைக்கு சந்தோஷம் உங்களுக்கு கண்டிப்பாக அதிகரிக்குங்க. உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய அலுவலக பணியாளர்களுக்கு இன்னைக்கு நல்ல மதிப்பு மரியாதை எல்லாம் கூடக்கூடிய ஒரு கெத்தான நாளாக இன்னைக்கு அமையுது நண்பர்களே. Thank you friends. நமது வீடியோ எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நான் நம்புறேன். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. மேலும் உங்களது பொன்னான கருத்துக்களை எங்களுக்கு நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் தெரிவிக்கலாம். நமது சேனலோடு இணைந்திருங்கள். அப்போதான் நமது புதிய வீடியோக்கள் உங்கள் மொபைல் தேடி தினசரி வந்துகிட்டே இருக்குங்க. மீண்டும் நாளை தினம் செவ்வாய்க்கிழமை rasi palangal எப்படிலாம் அமைதுங்கிற புதிய வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். Thank you friends. Have a wonderful day this day.